ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக திருமண தடை நீங்க கொங்கன சித்தர் சொன்ன ஜென்ம தீப பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாகவே திருமண தடை ஏன் வருது? ஒரு வீட்டில் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஏன் திருமணம் நடக்க மாட்டேங்குது? அந்த திருமணம் நடைபெறுவதில் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். எதுக்கு இவ்வளவு தாமதமாகுது இவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஏன் ஒருவருக்கு திருமண தடை வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்களோட முன்னோர்கள் தான் காரணமாக இருப்பார்கள். அப்போ நம்ம முன்னோர்கள், இப்போ ஒருத்தருக்கு நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படின்னா எப்படி கொடுப்போம்? நம்மளுடைய அம்மா, அவங்களோட அம்மா, அவங்களோட அம்மா, அப்படி 3 தலைமுறைக்கும் சேர்த்து தான் நாம் தர்ப்பணம் கொடுப்போம். இது தர்ப்பணம் கொடுக்குற நிறைய பேருக்கு தெரியும். நம்மளுடைய அப்பானா அவங்களோட அப்பா, அவங்களோட அப்பா, அப்படி 3 தலைமுறைகளுக்கு சேர்த்து நாம் தர்ப்பணம் கொடுப்போம். அந்த 3 தலைமுறைகளில் யாராவது ஒரு குழந்தையோ இல்லை ருதுவான வயதிற்கு வந்த இளம் குழந்தைகளோ இல்லை கல்யாண வயதில் இருக்கக்கூடிய கன்னி பெண்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண சுமங்கலி இளம் வயதிலேயே இறந்தவர்கள், இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்படி இறந்திருந்தாங்க அப்படின்னாலே அவர்கள் குடும்பத்தில் இந்த திருமண தடை அப்படிங்கிறது வரும். அதனால நாம இந்த சாப விமோச்சனத்துல இருந்து எப்படி விடுபாடு செஞ்சு நம்மளுடைய குழந்தைகளுக்கு எவ்வாறு திருமண தடையை நீக்கி திருமணம் நடத்துவது அப்படிங்கிறத பத்தி கொங்கன சித்தர் சொன்ன ஒரு பரிகாரத்தை பத்தி தான் ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போறோம். இப்ப திருமண தடை எதனால வருது அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தாச்சு. நிறைய பேருக்கு 28 வயசு ஆயிடுச்சுங்க, 30 வயசு ஆயிருச்சு, 31 வயசு ஆயிருச்சு, இன்னும் என்னுடைய குழந்தைக்கு திருமணம் நடக்க மாட்டேங்குது, நாங்களும் எல்லா வகையிலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், எங்களுக்கு பொருத்தமான ஒரு மணமகனோ மணமகளோ அமைய மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய அற்புதமான தகவல்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சரி, இப்ப இந்த கொங்கன சித்தர் அப்படின்னா யாரு? இந்த கொங்கன சித்தர் கேரளத்திலிருந்து வந்த சித்தர். இவருடைய பேர் தெரியாததுனால இவரை கொங்கன சித்தர் அப்படின்னே அழைச்சிட்டாங்க. அதனால இவருடைய பேர் கொங்கன சித்தர் அப்படின்னே இருக்குது.
இப்போ இந்த கொங்கன சித்தர் வந்து இவருடைய ஜீவ சமாதி எங்க இருக்குது அப்படின்னா திருப்பதியில இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதனால நீங்க இந்த பரிகாரத்தை செய்வதற்கு திருப்பதி நிச்சயம் போக வேண்டும். அங்கதான் இந்த பரிகாரத்தையும் நீங்க செய்யணும். இந்த கொங்கணர் சித்தர் சொன்ன ஜென்ம தீபம். இப்ப இந்த ஜென்ம தீபம்னா என்ன, இந்த கொங்கண சித்தர் சொன்ன அந்த ரகசிய வழிபாடு என்ன அப்படின்னா, நீங்க திருப்பதி போய் அங்கு இருக்கக்கூடிய பெருமாளை வந்து தரிசனம் செஞ்சுட்டு பத்மாவதி தாயாரையும் தரிசனம் செஞ்சுட்டு கடன் வாங்கினாலும் திருமணம் நடத்தணும்னு இன்றைய கலியுகத்திலையும் நடத்தி வைத்து கொண்டிருப்பவர் பெருமாள். அதனால பெருமாள் அந்த திருப்பதி பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அங்க வந்து கொஞ்சம் ஒரு இடம் தீபம் ஏற்றுவதற்காக இடம் ஒதுக்கி இருப்பாங்க. நீங்க அங்க போய் உங்களுக்கு என்ன வயசு, இப்போ 28 29 வயசு அப்படின்னா 29 அகல் விளக்கு வாங்கி அதில் வந்து நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். உங்கள் வயதிற்கு ஏற்ற தீபங்களை ஏற்றணும். 28 வயசா 28 தீபம், 30 வயசா 30 தீபம், 32 வயசா 32 தீபம், இப்படி நீங்கள் உங்கள் வயசுக்கு ஏற்ற தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு பெருமாளையும் கொங்கண சித்தரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த இடத்துல அப்படியே மௌனமாக தியானம் பண்ணிட்டு வாங்க. எந்த ஒரு மந்திரமோ எதுவுமே சொல்ல வேண்டாம். என்னுடைய திருமண தடை நீங்கணும் அப்படின்னு பெருமாளையும் கொங்கண சித்தரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வாங்க. இந்த தீபத்திற்கு பேரு தான் ஜென்ம தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த திருப்பதிக்கு போறதற்கு என்ன நாட்கள்ல போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பிறந்த திதி தெரியும் அப்படின்னா அந்த திதி நாட்கள்ல போகலாம். உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க போகலாம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, இப்போ இத்தனை நாட்கள் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இதில் எது வசதியாக இருக்கோ அந்த கிழமைகளில் நீங்கள் போயிட்டு அங்கே போய் இந்த ஜென்ம தீபம் ஏற்றி கொங்கண சித்தரையும் பெருமாளையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய திருமணத்தடை விலகி சீக்கிரமே ஒரு மணமகளோ மணமகனோ அமைவார்கள் அப்படின்னு கொங்கண சித்தர் சொல்லி நாம நிறைய பேர் இன்றைய நாட்கள்ல அங்கே போய் செஞ்சுட்டு வர்றாங்க. வந்து ஒரு மாதம் 2 மாசத்துலேயே அவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை வந்து அமைந்து அவங்க வந்து ஒரு வாழ்க்கையில சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நீங்களும் வந்து இந்த திருப்பதி போய் இந்த ஜென்ம தீப வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. உங்க திருமண தடை தோஷம் நீங்கி வாழ்க்கையில உங்களுக்கு மணமகளோ மணமகனோ எது தேவையோ அது நிச்சயம் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். கொங்கண சித்தர் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே ஒவ்வொரு சித்தரை வந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நாம கடவுளை எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி சித்தர்களை நம்ம வழிபாடு செய்யலாம். பாம்பாட்டி சித்தர் இருக்காரு, அருணகிரி நாதர் இருக்கிறாரு. இந்த மாதிரி சித்தர்களை நாம வழிபாடு செய்யும் போது கடவுள்கிட்ட கையை பிடிச்சிட்டு நேரா கொண்டு போய் நிறுத்திடுவாங்களாம். அப்போ கடவுளுக்கு வேற வழியே இல்லை, நாம கேட்ட வரத்தை கொடுத்தே ஆகணும். அதனால சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். உங்க ஊர்களுக்கு வீடுகளுக்கு அருகில் என்ன சித்தருடைய ஜீவ சமாதி இருக்குது அப்படின்னா வியாழக்கிழமை ஜீவ சமாதிக்கு போய் வழிபாடு செய்வது மிகச் சிறப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க அதையும் நீங்க செஞ்சு பயன்பெறுங்கள். திருப்பதி சென்று உங்க வயதுக்கு ஏத்த தீபத்தை ஏத்தி பெருமாளையும் கொங்கண சித்தரையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு திருமண தடை ஏற்பட்டிருக்குது அப்படின்னா அந்த தடை நீங்கி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை துணை அமையும். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.